தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க என்ன அப்படின்னா அதிரடியாக முடிவெடுக்கக்கூடியவங்க, விரைவாக முடிவெடுத்து அதோடைய விஷயத்தை பண்ணக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. இப்போ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் தான் ட்ரெண்டிங் ஸ்டார், விடுதலை அப்படிங்கிறது உங்களுக்கு தான். இண்டிபெண்ட், இனிமேல் இண்டிபெண்ட்டாக தான் முடிவெடுக்க போகிறீங்க. ஒரு புது உலகத்தை நீங்கள் என்டர் ஆகுறீங்க. இப்போ ஏழரை சனி முடிஞ்சதுனால இன்னும் எனக்கு மாற்றங்கள் வரலையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. மாற்றங்கள் வராததுக்கு காரணம் உங்களோட தசாபுத்தி தான் காரணம். தசாபுத்தி நன்மையான தசாபுத்தி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கும், இல்லை அப்படின்னா கஷ்டத்தை கொடுக்கும். கோச்சார அடிப்படையிலும் மற்றும் தசாபுத்தி ரீதியாக பார்க்கும்போது தான் ஒருவருடைய நற்பலன்களும் தீய பலன்களும் அமையும். இப்போது இந்த நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் எப்படிப்பட்ட விஷயங்களாக நடக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுவதுமான வீடியோ இதை முழுக்க நீங்கள் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவினை பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உலகத்தில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வெளிநாட்டில் வாழ் மக்களுக்கு இந்த முழு பதிவை பாருங்கள். அது உங்களுக்கு புரியல அப்படின்னா திரும்பி கூட இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள், கண்டிப்பாக புரியும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு முன்னேறி மேல்நிலைக்கு போகக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவர் மட்டும் ஒரு பெண் குழந்தைகளை அதிகமாக பிறக்கக்கூடிய யோகங்கள் இந்த இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கிற காரணம் ஒரு சுக்கிரனுடைய திசைகள் அதிகமாக உங்களுடைய ராசிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இது கண்டிப்பாக நடக்கும். பெரியவங்களாக இருந்தீங்கன்னா 50 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, தீர்த்த யாத்திரைக்கு ஆன்மீக சுற்றுலாவுக்கு செல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். இப்போ நீங்கள் எனக்கு கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கோயில்களுக்கு சென்று வருகிறீங்க. அந்த மாதிரி கோயிலில் கனெக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டிப்பாக நடக்கும். கோயில் சுற்றுறதுல அப்படி பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்க இப்போ அதிகமாக பார்க்க முடியுது. அதே மாதிரி சொசைட்டிக்கு தான் என்ன நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ கனெக்ட் ஆகும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு இருக்கும். வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அடுத்த வீடு பக்கத்து வீடு அப்படிங்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் ரகசியம் காக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களால உங்களுக்கு டார்ச்சர்ஸ் ஏதாவது அன்பு தொல்லை ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அம்மாவுடைய உடல்நிலையை பார்க்கக்கூடிய விஷயங்கள் அமையும். புது டெக்னாலஜி படிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா கன்னியில் வந்து கேது உட்கார்ந்துருக்கும் போது கண்டிப்பாக அவர் புதன்கிறவர் வந்து வித்தைகாரகன். அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வித்தையை கற்றுக் கொடுத்துருவார். அப்படின்னா என்ன, இப்போ டெக்னாலஜி படி பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங்கில் நல்ல ஒரு ப்ராம்ப்ட் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுல நல்ல ஒரு முன்னேற்றம். சோஷியல் மீடியாவில் ரொம்ப பவர்ஃபுல்லாக தனுசு ராசிக்காரங்க. சோஷியல் மீடியாவில் தனுசு ராசிக்காரங்க மிகப்பெரிய நல்ல ஒரு உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்களாக இருக்கும். கண்டிப்பாக ஹோம் லோன், அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங் எல்லாமே நீங்கள் படிப்பீங்க. ரோபோ இன்ஜினியரிங், ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங், அதே மாதிரி நிறைய இன்ஜினியரிங் படிப்பு, ஏரோநாட்டிக்கல் கூட படிக்கக்கூடிய வாய்ப்புகள், ஆராய்ச்சி படிப்புகளை படிக்கக்கூடிய வாய்ப்புகள், மெடிசன் துறையில் நல்ல ஒரு சாதனை படிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் காலேஜ் நடத்துகிறவங்க, கல்வி நிலையங்களை நடத்துகிறவங்க, கல்வி நிறுவனங்களை, சின்னதாக கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ரெக்கக்னேஷனும் ரெஸ்பெக்டும் ஸ்டேட்டஸும் கொடுத்தே ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நீங்கள் எங்கே போனாலும் லோன் சேங்ஷன் ஆகும். லோன் வந்து ஹோம் லோனோ, பிஸ்னஸ் லோனோ, பர்சனல் லோனோ, எந்த லோன், டூ வீலர் லோனோ, எந்த லோன் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கலன்னா அந்த தகுதியான விஷயங்களை நீங்கள் இனிமேட்டு வந்து ஆரம்பிப்பீங்க. அந்த ஆரம்பித்து இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ளே எல்லாத்தையும் வாங்கக்கூடிய விஷயமும் அமையும். ஒரு 10 வருட காலங்களில் லோன் இஷ்யூஸை க்ளோஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய மன உளைச்சல், பெண்கள் சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில சோர்வுகள் இருக்கும். அந்த சோர்வுகளை தான் நீங்கள் மன உளைச்சலாக நினைக்கக்கூடாது. சில விஷயங்கள் வந்து நீங்கள் புரிஞ்சல் அப்படிங்கிறது இருக்குது. டயர்டு வேறு அப்படிங்கிறதுலாம் வேறு, ஓகேங்களா? டயர்டுன்னு இருக்கிறது எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிறது தான். நல்லா உழைச்ச பிறகு டயர்டாகிறது, அதே ஒரு மன அழுத்தத்தை நீங்களாக கன்வெர்ட் பண்ணிக்காதீங்க. அதாவது ஒரு சில விஷயங்கள்ல முன்னாடி ஒரு 7.5 வருஷமாக நீங்கள் படாத பாடு பட்டுட்டீங்க, அதெல்லாம் எங்களுக்கு புரியுது. இப்போது அதை மாறக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். நல்லா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. இதே ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு எதிர்காலமும் மாற்றங்களும் கண்டிப்பாக கொடுத்துரும். கோவிலுக்கு அதிகமாக போகிறது வெற்றிகளை அதிகமாக கொடுக்கும். இந்த next level of generation வழியில் வருகின்ற அனைத்து தொழில்களுமே உங்களுக்கு எல்லா டெக்னிக்ஸுமே நீங்கள் கண்டுபிடிச்சி கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுவீங்க. யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தனுசு ராசி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்துள்ளோம். நீங்கள் எந்த நட்சத்திரம் அப்படிங்கும் போது அந்த நட்சத்திரத்துக்கான முழு பலன்கள் இந்த ஒரு வீடியோவில் இந்த 2024 முழுவதும் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு இப்போது முழுமையாக இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசி மூல நட்சத்திரம், இது கேதுவுடைய நட்சத்திரம். தசாபுத்தி காலங்கள் 7 வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு 5 வருடங்கள் எடுத்துக்கிறேன். சுக்கிர திசை ஒரு 20 வருஷம். இந்த கால்குலேஷனுக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறது உங்களோட தசா இருப்பு எவ்வளோ இருக்கோ அதோடு சேர்த்து சுக்கிர திசை ஒரு 20 வருஷத்தை ஆட் பண்ணிங்கன்னா என்னுடைய கால்குலேஷன் படி 25 வருஷம் வருது. இந்த 25 வருஷத்துக்குள்ளே படிப்பில் நல்ல பலன்கள் ஏற்படும், சிறப்பான முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ட்ரெண்டிங் ஸ்டாராக தான் இருக்க போகிறீங்க. இப்போ உங்களை வந்து விடுத்து ஒரு விஷயத்தை பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ஹைலைட்டாக வர போகிறீங்க. பெரிய அளவில் உங்களை பேர் புகழ் ரெக்கக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. படிக்கவே இல்லைங்க என் பையன் அப்படின்ற 7.5 வருஷம் புலம் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ ஸ்டேஜ் மார்க் நல்லா ஸ்கூல் ஃபஸ்ட் மார்க் வாங்கக்கூடிய யோகா பலனும் இருக்கும். என்னங்க ஆவரேஜாக போயிட்டுருக்கு அப்படின்றவங்களும் நல்லா படிப்பாங்க. வெளிநாடு செல்லக்கூடிய படிப்பு கூட படிப்பாங்க. அதே மாதிரி உள்நாட்டிலே நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை வாயத்தேடி வரும். அந்த மாதிரி நல்ல திசை காலங்கள். இந்த சுக்கிர திசையில் ஏழரை சனியும் நடந்திருந்தால சனியோட நகர்வும் குருவோடைய நகர்வுகளும் நல்லா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த நகர்வுகள் மட்டும் நல்லா இருந்ததுன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு யோகா அமைப்பை பெற்றிருப்பீங்க. ஏன்னா சனி 3ஆம் இடத்துல இருக்கிறது, இப்போது ராகு 4ஆம் இடத்துல இருக்குது, குரு 5ஆம் இடத்துல இருக்குது, கேது 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த குரு வந்து 5ஆம் இடத்தில் 4 மாதங்கள் உங்களுக்கு நற்பலன்களை அதிகமாக அள்ளி கொடுப்பார். 6ஆம் இடத்துக்கு வரும்போது தான் சரியான பலனை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸாமில் வெற்றி பெறுவீங்க. திருமணத்தில் தான் கொஞ்சம் நெருக்கடி, காதல் திருமணத்தில் மிகப்பெரிய நெருக்கடியை பார்ப்பீங்க. அதே மேற்கொண்டு வெளிநாடு தடை தாமதங்களுக்கு பிறகு நடந்தேறும். தடைகளை உடைத்து வெற்றி பெறக்கூடிய விஷயமாக இந்த ஏழரை சனிக்கு பிறகு தசா ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிர திசையில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸான அந்த பரதநாட்டியம், சிங்கிங், ஸ்பீச் அப்படிங்கிறதெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கக்கூடிய உங்கள் உழைப்புக்கேற்ற பலன்கள் கண்டிப்பாக இப்போது அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மிஸ் பண்ணாமல் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் மிகப்பெரிய நல்லதை கொடுக்கும். சூரிய திசை 25 வயசுலேருந்து 31 வயசு, இது ஒரு நல்ல வளர்ச்சியான திசை. அரசியல் இல்லை நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்ற, ஏன்னா சூரிய திசையில் ஏழரை சனி நடக்கும்போது கண்டிப்பாக அரசாங்க வழியில் ஒரு நெருக்கடிகளை பார்த்துருப்பீங்க, அப்பா வழியில் ஒரு சில தொந்தரவுகளை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அது மாறும். அமோக வெற்றி பெறுவீர்கள். படிப்பு ரீதியான வெற்றிகளை குவிக்க போகிற சம்பளம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே அவமானப்பட்டு நிறைய கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு தனுசு ராசிக்காரங்க சூரிய திசையில் ஏழரை சனியில் சொல்லும் போது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சந்திர திசை 31 வயசுலேருந்து 41 வயசு வரைக்கும் வேலையில் கவனமாக இருக்கிறது. கஷ்டப்பட்டு ராசிக்கு வந்து பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சனி வந்து நகர்வுகள் அப்படிங்கிறது ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். யோக திசை இல்லைன்னா கூட சுபகடன்களாக ஆறில் உள்ள குரு நன்மையான பலன்களே உங்களுக்கு கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திர திசை ஏழரை சனி முழுக்க ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் யோக திசை இல்லைனாலும் சுப கடன்களாக ஆறாம் இடத்து குரு உங்களுக்கு கொடுக்கும். அந்த சந்திர திசையில் ஒரு சில ஜாகிரதையான முடிவை, எச்சரிக்கையான முடிவை எடுக்கணும். தொழில் ரீதியாக உங்களோட பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப கடுமையான ஒரு சூழ்நிலை சந்திக்கப்பட்டு இப்போது அது மாறக்கூடிய சூழ்நிலையாக கண்டிப்பாக வரும். சந்திரன் அஸ்தங்கமாகாமல் இருக்கிறதும், சந்திரன் கிரகத்துடன் சேராமலோ இல்லை 6, 8, 12 மறையாமல் இருந்தாலும் மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு ஜாதக ரீதியாக கொடுக்கும். செவ்வாய் திசை 41 வயசுலேருந்து 40, இது ஒரு விரையாதிபதி தசை. வருமானம் அதிகமாக கொடுக்கக்கூட அதே அளவுக்கு செலவுகள் கொடுக்கும். அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள், விபத்து காரணி போன்ற விஷயங்களை பண்ணாலும் இப்போது அதெல்லாம் மாறி நல்ல ஒரு திசையாக இருக்கும். 4 திசையும் இப்போ தோல்விகளை கண்டு இருந்தாலுமே ஏழரை சனியில் மட்டும்தான் செவ்வாய் திசை இருக்கக்கூடாது. நிதி நிலைமையிலலாம் கடும் பாதிப்புகள் ஏற்பட்டு இப்போது அது நிவர்த்தி ஆகும். ப்ராப்பர்ட்டி போன்ற விஷயங்களை கிடைக்காம இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் மன யோகம், மண் யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அடுத்தது ராகு திசை 48 வயசுலேருந்து 66 வயசு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் வாகனங்கள் ஏற்படும் செலவுகள் குறையும். ரொம்ப நல்லா வாழ போகிறீங்க அப்படின்றது இந்த ராகு திசையில் இருக்கும். ஏழரை சனி முடிந்த பிறகு ஒரு சில மாற்றங்களும் விடுதலை பெறக்கூடிய விஷயங்களை ராகு கண்டிப்பாக கொடுக்கும். அபரிவிதமான வளர்ச்சி, பிரம்மாண்டம் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அனைத்து வகையிலுமே உங்களுடைய வெற்றிக்கான பாதை மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். உங்களை மகன் மகளுக்கு நல்ல வரன் கிடைக்கும். ஆனால் ஒரு சில எச்சரிக்கையும் கவனமும் கண்டிப்பாக உண்டு செயல்படுத்தப்படும். குரு 66 வயசுலேருந்து 87 82 வயசு வரைக்கும் இந்த குரு திசை பொதுவாக நன்மைகள் அதிக அளவு ஏற்படுத்தும். 2024 குரு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துலேருந்து ஏப்ரல் மே வரைக்கும் நன்மை அதிக அளவில் நடக்கும்.
அதுக்கப்புறம் உங்கள் உடம்பு நிலை 6ஆம் இடத்துல நோய், எதிரி, கடன்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்களை ஆரோக்கியமாக சரி, மறைமுக எதிர்ப்புகளை கவனிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். கடன் வாங்குறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். சனி திசை 82 வயசுலேருந்து 101 வயசு. இந்த திசை கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய திசை. எல்லா வகையிலுமே உங்களை தோல்வி வரக்கூடிய திசையாக இருக்கிறதுனால எச்சரிக்கையும் கவனமும் இருக்கணும் உடம்பு நிலையில், மனதில். ஏன்னா சனி வந்து 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கிரகம் இளைய சகோதர வழியில் பிரச்சனைகளை கொடுக்கும். மறைவு ஸ்தானத்தில் சனி இருப்பது பெரிய கஷ்டத்தை கொடுக்கலனாலும் இந்தந்த இடத்துல புது முயற்சிகளில் ஒரு சில தோய்வுகளை ஏற்பட்டு பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் புது முயற்சி எடுக்க வேண்டாம். அதில் ஜெயிப்பீங்கன்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. இளைய சகோதர வழியில் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு அது சொத்து விஷயங்களில் ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக. ராசி அதிபதியான குருவுக்கு வியாழக்கிழமை தோறும் சிவாலயங்களில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு, வெண்ணெயை வச்சு செந்தூரம் வெண்ணெய் கொடுத்து அதை கலந்து பூசி விட்டிங்கன்னா ஆஞ்சநேயருக்கு அது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றமும் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது. இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.